இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வாரம் நாம் பெர்னரே என்கிற இடத்தில் நடைபெற்ற எழுப்புதலை குறித்து பார்த்தோம். தொடர்ச்சியாக பல இடங்களில் நடந்து வருகிற எழுப்புதல் நிகழ்வுகளை, எழுப்புதல் வரலாற்றுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரமும் நாம் இன்னொரு இடத்தில் நடைபெற்ற எழுப்புதலை குறித்து பார்க்க போகிறோம். இந்த வாரமும் நாம் பார்க்க போகிற எழுப்புதல் தென்னாப்பிரிக்காவில் ஏற்பட்ட எழுப்புதல். இதற்கு காரணமாய் இருந்த நபர்கள் அநேகமாய் இருந்தாலும் நாம் இதில் சில நபர்களை குறித்தும் அங்கு ஏற்பட்ட பல மாற்றங்களை குறித்தும் பார்க்க போகிறோம். தென்னாப்பிரிக்காவின் இந்த காலகட்டத்தில் அநேக இடங்களில் எழுப்புதல் அக்கினி பரவ துவங்கியிருந்தது. அந்த இடங்களை பார்த்து கொண்டிருந்த ஆண்ட்ரூ முர்னே என்கிற போதகர் தாகத்தோடு ஜெபித்துக் கொண்டிருந்தார். எல்லா வெள்ளிக்கிழமைகளும் மற்றும் பல இரவுகள் அவர் ஜெபித்துக் கொண்டிருந்தார். தென்னாப்பிரிக்காவிலும் எழுப்புதலை கர்த்தர் அனுப்ப வேண்டும் என்கிற ஜெபம் அவருடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து அனுதினமும் ஏங்கிக் கொண்டிருந்தார். 1858ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஏற்பட்ட எழுப்புதலை குறித்து டச் மறுமலர்ச்சி பத்திரிகையில் செய்தியாக வெளியிட்டிருந்தனர். மற்றும் 1859ஆம் ஆண்டு வட அயர்லாந்தில் ஏற்பட்ட எழுப்புதலை குறித்தும் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. இதை கேள்விப்பட்ட பல தனிநபர்களும் ஜெப குழுக்களும் தங்களது தேச எழுப்புதலுக்காக தென்னாப்பிரிக்கா முழுவதும் ஜெபிக்க தொடங்கினர். அதில் ஒருவர்தான் இந்த ஆண்ட்ரூ முர்னே என்கிற போதகர். தென்னாப்பிரிக்காவில் வொர்செஸ்டர் கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. பலர் இதில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டங்களின் முக்கிய தலைப்பாக கருதப்பட்டது எழுப்புதல். தென்னாப்பிரிக்காவில் எழுப்புதல் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக ஒரு முறை இந்த வொர்செஸ்டர் கூட்டத்தில் ஆண்ட்ரூ முர்னே தன்னுடைய பிரசங்கத்தை செய்து கொண்டிருக்கும் போது ஆவியானவரின் முழுமையான பிரசன்னத்தினால் மூடி மறைக்கப்பட்டவராய் அவரால் தொடர்ந்து பிரசங்கிக்க முடியாமல் அழத் தொடங்கினார். இதனை பார்த்த அவருடைய மகன் ஆண்ட்ரூ முர்னே ஜூனியர் அடுத்ததாக ஜெபத்தில் ஜனங்களை நடத்த ஆரம்பித்தார். அவருடைய ஜெபம் மிகவும் வல்லமை உள்ளதாய் மாறிவிட்டது. இந்த தென்னாப்பிரிக்கா எழுப்புதலுக்கு ஆரம்பமாக இந்த வொர்செஸ்டர் கூட்டத்தை அனைவரும் கூற ஆரம்பித்தனர். இந்த வொர்செஸ்டர் கூட்டம் நடைபெற்ற 50 நாட்களுக்கு பிறகு எழுப்புதல் அக்கினி தென்னாப்பிரிக்காவில் பற்றி எரிய தொடங்கியது.
மான்டாக் என்ற இடத்தில் மெத்தடிஸ்ட் சபையில் ஜெப எழுப்புதல் துவங்கியது என்று பலரும் கூறுகிறார்கள். தினமும் இரவு ஜெப கூட்டங்கள் நடத்தப்பட்டன. திங்கட்கிழமைகள், புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலை 3 மணிக்கு ஜெப கூட்டங்கள் தொடங்கின. அதுவரை ஜெபத்தையே பார்த்திராத அநேக மக்கள் ஜெபிக்க தொடங்கினர். அந்த கிராமத்தில் மாத்திரம் 6 ஜெபக்கூட்டங்கள் நடந்து கொண்டிருந்தன. இது குறித்த செய்தி ஒர்செஸ்டருக்கு எட்டினதால் அவர்களும் ஜெபிக்க தொடங்கினர். ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் ஒர்செஸ்டர் என்ற இடத்தில் வாலிபர் ஐக்கியம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அங்கு ஒரு இளம் ஆப்பிரிக்க பெண் ஜெபித்துக் கொண்டிருந்த போது பரிசுத்த ஆவியானவர் அந்த குழுவின் மீது இறங்கி வந்தார். குறிப்பிட்ட தூரத்திலிருந்து ஒரு இடிமுழக்க சத்தம் நெருங்கி வருவது போல அந்த மண்டபத்தை சுற்றிலும் கேட்டது. அப்போது அந்த கட்டிடம் ஆதி அப்போஸ்தலர்கள் காலத்தில் சொல்லப்பட்டது போல ஆடத் துவங்கியது. உடனே எல்லாரும் ஒரே நேரத்தில் ஜெபிக்க தொடங்கினர். ஆண்ட்ரூ முர்னேக்கோ என்ன நடக்கிறது என்று சிறிதளவும் புரியாமல் ஆலயத்தின் மையப்பகுதியில் நின்று கொண்டிருந்தார். இந்த சத்தங்களை கேட்ட ஆண்ட்ரூ முர்னே அந்த பெண்ணை ஜெபிக்காமல் அமைதிப்படுத்தும்படியாக முயற்சித்துக் கொண்டிருந்தார். ஆனால் ஒருவரும் அவரை கவனிக்காமல் பரிசுத்த ஆவியானவரின் மிகுதியான பிரசன்னத்தினால் ஜெபிக்க தொடங்கினர். அவர்களில் எல்லாரும் சத்தமிட்டு கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்டு கதற ஆரம்பித்தனர். ஆண்ட்ரூ முர்னே எவ்வளவுதான் அவர்களுடைய ஜெபத்தை நிறுத்த முற்பட்டாலும் அவர்களின் ஜெபம் தொடர்ந்து நடைபெற்றது. வாரம் முழுவதும் ஜெபக்கூட்டங்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருந்தன. ஒவ்வொரு கூட்டமும் அமைதியாக தான் துவங்கும். ஆனால் ஜெபங்கள் எழ ஆரம்பிக்கும் பொழுது முன்பு போலவே அந்த இடி சத்தம் அந்த இடங்களில் கேட்டு அந்த இடம் அசைய துவங்கும். கூடியிருந்த எல்லா மக்களும் ஒரே மாதிரியான வேண்டுகோளை கர்த்தரிடம் வைக்க ஆரம்பித்தனர். அது பாவ உணர்வடைந்த ஜனங்களாய் பாவ மன்னிப்பு கேட்டு வந்தனர். கூட்டங்கள் அதிகாலை 3 மணி வரை தொடர்ந்தது. அதன் பிறகு பாடல்களை பாடிக்கொண்டே தெருக்களில் செல்வார்கள். இப்படியாக அந்த எழுப்புதல் துவங்கி ஜனங்கள் மத்தியில் பரவ ஆரம்பித்தது. ஜெபக்கூட்டங்களில் அதிகமான மக்கள் கூடி வருவதால் பெரிய கட்டிடத்திற்கு ஜெபக்கூட்டங்கள் மாற்றப்பட்டனர். அங்கே ஆண்ட்ரூ முர்னே தான் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். பின்னர் மறுபடியும் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது அதே ஆச்சரியமான இடிமுழக்க சத்தம் தூரத்திலிருந்து கேட்க ஆரம்பித்து பின்னர் நெருங்கி வந்து கட்டிடத்தை சூழ்ந்து கொண்டது. இந்த இடிமுழக்கத்தின் சத்தம் பரலோகத்திலிருந்து கேட்பதாக அங்கிருந்து அநேகர் கூறுகிறார்கள். இந்த இடிமுழக்க சத்தம் எப்பொழுது அந்த இடத்தில் கேட்கப்படுகிறதோ அதற்கு பின்பதாக அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாரும் ஒரே குரலில் ஜெபிக்க ஆரம்பிப்பனர். நாங்கள் தேவ வல்லமையும் அவரது பிரசன்னத்தையும் உண்மையாக உணர்ந்து கொண்டோம். அவருடைய ஆவி உண்மையாகவே எங்கள் மீது ஊற்றப்பட்டது என்று ஆண்ட்ரூ முர்னேயின் மனைவி இவ்விதமாக அவருடைய புத்தகத்தில் எழுதியிருந்தார். ஜெபத்தால் அந்த இடத்தில் ஏற்பட்ட எழுப்புதலின் விளைவுகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வெல்லிங்டன் என்ற இடத்தில் ஒரு கிறிஸ்தவர் பல வாரங்களாக தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். இதன் விளைவாக தேவன் வல்லமையாக அந்த வெல்லிங்டன் மாகாணத்தில் செயல்பட்டார்.
சபையின் வரலாற்றிலேயே முன்பு எப்பொழுதுமே நடந்திராத வகையில் ஒரு சில வாரங்களுக்குள் பெரிய அற்புதங்கள் நடைபெற்றது. முதலாம் நூற்றாண்டு மகிமையான ஆதி சபையைப் போல இந்த அனுபவங்கள் இருந்ததாக அங்கிருந்த போதகர் கூறுகிறார். எந்த இடத்தில் எழுப்புதல் அக்கினி ஊற்றப்படுகிறதோ அந்த இடத்திலிருந்து 200 மைல் விஸ்தாரத்தில் ஆவிக்குரிய எழுப்புதல் பரவுகிறதை எல்லாரும் பார்த்தார்கள். ஒரு சில சபைகளில் ஆராதனைக்கு வந்தவர்களுக்கு இடம் இல்லாத அளவிற்கு சபைகள் நிரப்பப்பட்டன. இன்னொரு இடத்தில் மக்கள் திடீரென்று அப்படியே பரிசுத்த ஆவியானவரால் பற்றி பிடிக்கப்பட்டனர். வாரத்திற்கு 4 நாட்களுக்கு கூட்டங்கள் நடந்தன. அவை பெரும்பாலும் நாள் முழுவதும் தொடர்ந்தன. ஹீடல்பர்க் கேப் காலனியில் முதலில் 1860ஆம் ஆண்டு, பின்னர் 1868 மற்றும் 1870, பின்பு நாலாவதாக 1884ஆம் ஆண்டு, பின்பு ஐந்தாவதாக 1889ஆம் ஆண்டு எழுப்புதல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. மக்கள் மத்தியில் 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு சபையை கொண்டு கர்த்தர் எழுப்புதல் அக்கினியை மறுபடியுமாய் அந்த தேசத்துக்கு கொடுத்து கொண்டே இருந்தார். ஆண்ட்ரூ முர்னே அவர்களின் சபையில் அங்கத்தினர்களில் 50 பேர் தங்களுக்கு முழு நேர ஊழிய அழைப்பு இருப்பதை உணர்ந்து கொண்டு தங்களை ஊழியத்திற்காக அர்ப்பணித்தனர். ஆண்ட்ரூ முர்ரே ஜூனியர் பிரசங்கம் மற்றும் எழுத்து ஊழியத்தை உலகளவில் செய்ய தொடங்கினார். போட்ஸ்வானா என்ற இடத்தில் வெவ்வேறு இனத்தவருக்கு வெவ்வேறு பாஷைகளில் எழுப்புதல் வந்தது. பல வாரங்கள் காலையிலும் மாலையிலும் தினசரி ஜெபக்கூட்டங்கள் அந்த இடத்தில் நடைபெற்றது. இப்படி துவங்கப்பட்ட அந்த எழுப்புதல் ஆப்பிரிக்கா தேசம் முழுவதும் பற்றி பரவ ஆரம்பித்தது. பின்னர் சில ஆண்டுகள் கழித்து கூட இந்த எழுப்புதல் மறுமலர்ச்சி அடைந்து அங்கிருக்கிற ஜனங்களை தொட்டது. ஆப்பிரிக்காவின் சில முக்கிய பகுதிகளில் ஏற்பட்ட எழுப்புதலை குறித்து நாம் சிறிது சிறிதாக பார்க்கலாம். ஜாம்பியாவில் டச் மறுமலர்ச்சி குழுவில் ஏற்பட்ட எழுப்புதல் நூற்றுக்கணக்கானவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வந்தது. காங்கோவில் 1902ஆம் ஆண்டு லூபோ என்ற இடத்திற்கு எழுப்புதல் வந்தது. நூற்றுக்கணக்கானோர் கிறிஸ்துவிடம் வந்தனர். 1906ஆம் ஆண்டு அந்த இடத்தில் 900 அங்கத்தினர்கள் இருந்தனர். அந்த ஆண்டு 2180 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டனர். தெற்கு கேமரோனில் 1906ஆம் ஆண்டு எழுப்புதல் துவங்க ஆரம்பித்தது. தொடர்ந்து எழுப்புதல் ஆராதனைகள் நடந்து கொண்டே இருந்தன. உகாண்டாவில் ஆங்கிலேயர்களின் சபைகளில் 1000 பேர் ஆராதனைகளில் கலந்து கொண்டனர். இந்த எழுப்புதலின் விளைவாக கிழக்கு ஆப்பிரிக்காவிலும் எழுப்புதல் துவங்க ஆரம்பித்தது. நைஜீரியாவில் பாவம் என்றால் என்ன என்று தெரியாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த எழுப்புதல் அக்கினி பாவ உணர்வின் மூலமாக ஆவிக்குரிய ஒரு விழிப்புணர்ச்சியை அங்கு கொண்டு வந்தது. 10 ஆண்டு காலத்திற்குள் சபை அங்கத்தினர் எண்ணிக்கை 1000-இலிருந்து 21,000 உயர்ந்தது. ஐவரி கோஸ்ட் மற்றும் கோல்டு கோஸ்ட் என்ற இடங்களில் வில்லியம் வேட் ஹாரிஸ் ஆயிரக்கணக்கானவர்களை கிறிஸ்துவிடம் வழிநடத்தினார். 1,00,000 மக்கள் அந்த ஆராதனைகளில் பங்கு பெற ஆரம்பித்தனர். இது 10 ஆண்டு காலத்திற்கும் தொடர்ந்தது. எகிப்தின் மேல் பகுதியில் 20,000 பேர் கொண்ட நாத்தலி என்ற இடத்திற்கு எழுப்புதல் வந்தது. திருடர்கள், கொள்ளையர்கள், குடிகாரர்கள் அந்த இடங்களிலிருந்து ரட்சிக்கப்பட்டார்கள். அல்ஜீரியாவில் ஒவ்வொரு தினமும் இரவும் பகலும் 2000 பேர் கூட்டங்களுக்கு வந்தனர்.
1901 முதல் 1910 வரையிலான பத்தாண்டு காலம் ஆப்பிரிக்காவில் அதுவரை கண்டிராத நற்செய்தி வளர்ச்சியை கண்டது. இந்த பத்தாண்டு கால எழுப்புதலுக்கு காரணமாயிருந்த அந்த சில நபர்களின் ஜெபம் இந்த எழுப்புதலை தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக கொண்டு வந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எழுப்புதல் வீரர்கள் எல்லாரும் நம்முடைய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்காக எழுப்புதலை கர்த்தர் கடைசி காலத்தில் இந்திய தேசத்திலிருந்தும் இன்னும் பல இடங்களில் இருந்தும் துவங்க போகிறதாக சொன்னார். அந்த தீர்க்க தரிசனங்களை பிடித்து கொண்டு நாம் ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். எப்படி ஆண்ட்ரூ முர்னே மற்றும் பல நபர்கள் எங்கெங்கோ ஏற்பட்ட எழுப்புதலை குறித்து கேள்விப்பட்டு தங்களுடைய தேசத்திலும் எழுப்புதல் வர வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி உண்மையாய் விண்ணப்பித்தார்களோ, நாமும் இந்த கடைசி காலத்தில் சீக்கிரத்தில் கர்த்தர் எழுப்புதலை அனுப்பும்படியாக நம்முடைய தேசத்திலிருந்து அது துவங்கும்படியாக எல்லாரும் சேர்ந்து சீக்கிரத்தில் ஜெபிக்க துவங்குவோம். கர்த்தருடைய கடைசி கால எழுப்புதலை நம்முடைய கண்கள் பார்க்கும்.